சரி, எந்த டைம்ல வந்து திருமண பேச்சுவார்த்தையில் ஈடுபடுகின்ற வயது என்ன? இது அந்த அக்து நிக்காவுக்கு மாதிரி தான். அக்து நிக்காவுக்கு என்ன, அதாவது வயது ஒன்று இல்லை, பிறந்த உடனே கூட அக்து நிக்கா பண்ணலாம். என்ன, அது ரெண்டு வழியும் முடிக்கிறவரும் தீர்மானிக்கிறது, முடிக்கிற ஃபெமிலி தீர்மானிக்கிற விஷயம். நாம் அதை சொல்லிட்டோம். அவர் வந்து வயது வந்த பிறகு அந்த அக்து நிக்கா என்ன சரி வரலன்னா அவர் கேன்சல் பண்ணிக்கல போறாரு. அங்க இதாவும் இல்லை, ஒன்றும் இல்லை. அது இல்லைன்னு என்ன செய்ய போறாரு, கேன்சல் பண்ணிக்கல போறாரு. கேன்சல் பண்ணாம ரெண்டு பேர்ல ஒரு ஆள் மௌத்தாகிட்டாங்கன்னா சொத்து போக போகுது. விளங்கிட்டா? சொத்து இங்கிருந்து அங்க போகுது, அங்கிருந்து இங்க சொத்து வரப்போகுது, சட்டங்கள் அப்படியே என்ன இதாக போகுது, எல்லாமே கிடைச்சிருமே. அதனால வெறும் அகது நிக்காஹ் அப்படின்றதுல வந்து எல்லா சட்டமும் அந்த இடத்துல கிடைக்கிறத நம்ம யோசிக்கிறோம், எதனால அது செய்யப்படுது. அதே மாதிரி ஹித்பத்து நிக்கா, பேச்சுவார்த்தை என்ற எந்த வயசுல என்ன செய்யலாம், ஈடுபடலாம் அப்படின்றதை நம்ம என்ன செய்யலாம், தெரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக ஒரு பெண்ணாக என்ன, அதாவது ஹித்பத்து நிக்காஹ்ல வந்து ஈடுபடலாமா, அவங்களே போய் என்ன செய்யறது, ஈடுபடுறது அப்படின்றது சஹீஹ் புகாரில் 5120 இலக்கம். நான் வந்து என்னது சாபித் அல் புனானி சொல்றார், அனஸ்லான முக்கியமான அறிவிப்பாளர்கள் ஒருவர், 5120 புகாரிட. நான் வந்து அனஸ்லாங்கிட்ட இருந்தேன். வாய்ந்த இப்னத்துல்லாஹ், அனஸோட ஒரு மகள் அங்கே இருந்தாங்க. கால அனஸ், அப்ப அனஸ்லா ஒரு சம்பவம் சொல்றாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பெண்மணி வந்து என்ன அவங்கள வந்து ரசூல் அவங்கள்ட்ட காட்டினாங்க, அல்லாஹ் தூதரே நீங்க என்ன என்ன அதான் முடிக்க. இமாம் புகாரி இதை தலைப்பு போடுறாரு, ஒரு பெண் சாலிகான ஒருவரிடத்தில் தன்னை அதாவது திருமண பேச்சுவார்த்தைக்காக காட்டல் அப்படின்ற, அதான் என்னைய முடிச்சுக்கோங்க அப்படி என்று சொல்றது கூடும் என்று தலைப்பு. ரசூலாங்களுக்கு மட்டும் உரியதுன்னு சொல்லல, ரசூலாங்களுக்கு மட்டும் உரியது என்று சொல்லல. அப்ப அந்த மாதிரி என்ன, அதாவது ஒரு சாலிகான மனிதர் அப்படின்னு தெரிஞ்சோம்னா மிக முக்கியமான நிபந்தனையா போடுறாரு, சாலிகான மனிதர் தலை போட்டிப்பார். விளங்கிட்டா? சாலிகான ஒரு மனிதர் காட்டலாம் அப்படின்றத வச்சு போட்டு கண்ட கண்டெல்லாம் இருந்தது. அது திருமண பேச்சுக்கு வார்த்தைக்காக காட்டல். கன்ஃபார்மாக இவரை நான் முடிக்கணும் என்ற எண்ணம் சாதிக்காக இருக்கணும். உண்மையிலேயே இவரை முடிக்கணும் என்ற எண்ணம் இருக்கணும். அவரும் திருமண பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு கொண்டிருக்கிற அந்த அறிவு உங்களுக்கு என்ன செய்யணும், இந்த ரெண்டும் இஹ்லாஸாக உண்மையாக இருந்தால் அப்படி காட்டலாம். போய் நீங்க என்னை முடிச்சுக்கிறீங்களா அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பெண்மணி எப்படி கேட்கிறார், அல்லாஹ்வின் தூதரே என் விஷயத்தில் உங்களுக்கு ஏதும் தேவைகள் உண்டா அப்படின்னு கேட்கிறாங்க. என் விஷயத்தில் ஏதும் தேவைகள் உண்டா? அந்தந்த காலத்தை வச்சுதான் ஒவ்வொரு வசனத்தை புரிஞ்சுக்கொள்வோம். அங்க ஒழுக்கமா இருந்த காலம், அதனால தேவைகள் உண்டான்றது திருமணத்தை தான் என்ன செய்யுது, குறிக்குது. அப்ப அனசரான மகள் சொல்றாங்க, மா அகல்ல ஹயா வா சௌஅதா வா சௌ, என்ன வெக்கம் இல்லாத ஒரு பேச்சு அப்படின்னு அனசரோட மகள் சொல்றாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணிச்சு எவ்வளோ காலங்கள்லாம் பிந்தி தான் என்ன செஞ்சிருக்கும். ஏன்னா அனசர் அதுக்கப்புறம் எத்தனையோ வருடங்கள் வாழ்ந்தாங்க, 70-80 வருஷங்கள் வாழ்ந்தாங்க. அப்போ ஒரு காலப்பகுதியில்ன்றது காலங்கள் தாண்டி போயிருக்கும், அந்த காலத்தை விட ஒரு கொஞ்சம் என்ன ஒரு மருவி போயிருக்கும். அப்போ சொல்ற மா அகல்ல ஹயா, என்ன ஒரு வெக்கம் குறைஞ்ச வேலை இது, அப்படி வந்து என்ன என்னைய முடிச்சுக்கிறீங்களா அப்படின்னு கேட்கிறதா அப்படின்னு கேட்கிறான். வா சௌஅதா, இது ஒண்ணு ஒரு கெட்ட பழக்கம் என்ற மாதிரி சொல்றாங்க.
கால ஹிய கைரும் மின்க், உங்களை விட அவள் சிறந்தவர். மகளை பார்த்து சொல்றாங்க, உங்களை விட அந்த பெண் என்ன சிறந்தவர். ரகிபத் ஃபின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹ்ங்கள்ல ஆசை வச்சாங்க, ரசூலுல்லாஹ்ங்களை முடிக்கணும்னு ஆசை வைத்தாள். ஃபஅரதத் அலைஹி நஃப்ஸஹா, எனவே தன்னை அவங்கள்ட்ட என்ன செஞ்சாங்க, காட்டினாங்க. இமாம் புகாரி இதுக்கு தலை போடுறாரு, பாபு அர்தில் மர்அதி நஃப்ஸஹா அலா ரஜுலி சாலிஹ், தன்னை ஒரு பெண் சாலிஹான ஒரு மனிதரிடத்தில் காட்டுதல். காட்டுதல்னா அதாவது தன்னை வந்து திருமணம் முடிக்கிறதுக்கு எடுத்து வைக்கிறது, உடலை காட்டுறதல்ல, தன்னை திருமணம் முடிக்கிறதுக்கு எடுத்து வைக்கிறது. அப்படியான என்ன ஒரு இது வந்து கூடும். அப்ப ஒரு பெண்ணாக ஹித்பாவை என்ன செய்யலாம், ஆரம்பிக்கலாம் அப்படி என்று சொல்றதுக்கு இது ஒரு ஆதாரமாக என்ன செய்யுது, இது ஹித்பா தான் இது. அடுத்தது என்னன்னா புகாரில 5121வது இலக்கத்துல வரக்கூடிய ஒரு செய்தி, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கிட்ட இப்படி ஒரு இன்னொரு பெண் வந்து அல்லாஹ்வின் தூதரை என்ன செய்ய, அதாவது முடிச்சுக்கங்கன்ற மாதிரி தன்னை காட்டுறாங்க. அப்ப அந்த நேரத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு என்ன, அதாவது விரும்பல, ரசூலுல்லாஹ் முடிச்சுக்கல விரும்பல. மற்ற பகுதியெல்லாம் அடுத்த செய்தியில வரும். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி பக்கத்துல ஒரு மனுஷன் அல்லாஹ்வின் தூதரே எனக்கு முடிச்சு வைங்க அப்படின்னா, எனக்கு நீங்க திருமணம் முடிச்சு வைங்க அப்படின்றாங்க. அப்ப அந்த பெண்மணிட்ட விருப்பம் ஒன்று இருந்திருக்கணும், இல்லைன்னா ரசூலுல்லாஹ் பேச்சுவார்த்தையில என்ன செய்ய மாட்டாங்க, இறங்க மாட்டாங்க. முடிவும் அப்படித்தான். அதுக்கு பின்னால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு மகரை தேடி கொண்டு வர சொல்றது விளங்கிட்டா அந்த செய்தியெல்லாம் என்ன செய்தி நடக்குது. மகரை தேடி கொண்டு, மகர் இல்ல, கடைசியில குர்ஆனை வச்சு என்னது உங்கள்கிட்ட உள்ள குர்ஆனை வைத்து நான் என்ன செய்கிறேன், முடித்து கொடுக்கிறேன் அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க முடிச்சு கொடுத்தாங்க அப்படின்னு. குர்ஆனை மகரா வச்சு அப்படின்னா குர்ஆனை கற்றுக் கொடுக்க, குர்ஆனை அவங்களுக்கு தஹ்ஃபீத் பண்ண அந்த பொறுப்பை கொடுத்து அதுக்காக நான் உங்களுக்கு என்ன செய்றேன், முடிச்சு வைக்கிறேன் அப்படின்னு சொன்னதாக ஒரு செய்தி என்ன செய்தி வருது. அப்ப இந்த இடத்துல வந்து ரசூலுல்லாஹ் இருக்கிறாங்க, இன்னொரு ஆண் இருக்கிறாங்க. அந்த இடத்துல கல்யாண பேச்சுவார்த்தை என்ன செய்யுது நடக்குது. ரசூல் ஸல்லல்லாஹு அந்த இடத்துல ஹித்பாவுடைய மஜ்லிஸ்லயே அக்துடைய மஜ்லிஸே என்ன செஞ்சிடறாங்க, முடித்து விடுகிறார்கள் என்ற செய்தியை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அப்ப இது ரசூலுல்லாஹ்ங்கிட்ட ஆதாரம் எங்களுக்கு. ஒரு பெண் வந்து தன்னை என்ன செய்யறது, அதாவது ஒரு சாலிஹான ஒரு மனிதர்கிட்ட முடிச்சுக்கங்கிட்ட பேச்சுவார்த்தையை ஆரம்பித்தார். அதே போல ஒரு ஆண் பேச்சுவார்த்தையை ஆரம்பித்த டைம்ல ஒரு பெண்ணை அந்த பேச்சுவார்த்தையை முடிக்கிறதுக்கு உம்மு சுலைம் அபூ தல்ஹாவுடைய செய்தி ஆதாரம். உம்மு சுலைம் வந்து அபூ தல்ஹா திருமணத்தை பேசுறாங்க, உம்மு சுலைம் மறுக்கிறாங்க, என்ன நான் வந்து முஸ்லிமான பெண்ணு, அதுக்கப்புறம் நீங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டா ஃபதா மஹரி, அதை என்ன மகராக அமையும் என்று அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். திருமணம் என்ன செஞ்சது நடந்தது அப்படின்றத நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அடுத்ததாக வந்து திருமணம், இந்த ஹித்பத்துன் நிக்காஹ்ல யாரெல்லாம் திருமணம் பேசக்கூடாது அப்படின்றதுல தெளிவா இருக்கணும். அதுல சிலது தெளிவா இருக்கும், சிலது தெரியாம இருக்கும். சிலது தெளிவா இருக்க மாட்டா, நாங்க மஹரம் கண்டு படிச்சிட்டோம், இந்த மஹரம்களை திருமணம் முடிக்க கூடாதுன்னு படிச்சிருக்கிறோம். அப்ப அதுல வந்து என்ன அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்ற அந்த பட்டியலை நம்ம ஃபுல்லா என்ன செஞ்சோம், நம்ம படித்தோம், அதுல பார்க்கலாம். சில நேரங்கள்ல சில அறிவு இல்லாம இருக்கும்.
சில நேரங்கள்ல சில அறிவில்லாம ஹித்பத்து நிக்கால. இப்ப உதாரணமா உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா அந்த நேரம் அந்த தெளிவில்லாதனால தன்னோட தங்கச்சியை என்ன செய்யறாங்க, ரசூலுல்லாஹ் திருமணம் பேசுறாங்க. தன்னோட தங்கச்சியை திருமணம் பேசுறாங்க. வான் தஜ்மாஉ பைனல் உக்தைன், நீங்க ரெண்டு சகோதரிகளை ஒரே நேரத்துல முடிக்க கூடாதுன்னு தெரியாது. எனவே சில நேரத்துல தெரியாதனால நம்ம என்ன செஞ்சிருவோம், மஹரமானவர்களை திருமணம் என்ன செஞ்சிருவோம், பேசிடுவோம். அதே போல பால்குடி சகோதரியா சகோதரர் தெரியாம இருக்கும். குபத் இப்னு ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க பால்குடி சகோதரி என்ன முடிச்சிருந்தாங்க. ஒரு பெண்மணி வந்து உங்க ரெண்டு பேருக்குமே நான் என்ன செஞ்சுக்கிறேன், பால் ஊட்டிக்கிறேங்கடா. ரசூலுல்லாஹ்ட்ட வந்து கேட்கிறாங்க. ரசூலுல்லாஹ் சொல்றா, கைஃப வகத் கீல், சொல்லப்பட்டாச்சு, நீங்க பிரிஞ்சாகணும்ன்றாங்க. இவர் தந்தை அவர் தாய் தான், ரெண்டு பேரும் அண்ணன் தங்கச்சியாக இருந்து அந்த புள்ளை என்ன செய்யலாம், வளர்க்கலாம். ரெண்டு பேரும் ஒத்துமையா வளர்க்கலாம். ஆனா கணவன் மனைவியா என்ன செய்யலாம், இருக்க இயலாது. மஹரமும் தான் அவங்க மஹரம் தான் பால்குடி சகோதரர்களே. அப்ப எனவே தெரியாம என்ன செஞ்சிடும், அந்த மாதிரியான பேச்சுவார்த்தைகள்ல ஈடுபட்டு விடுவதற்கான வாய்ப்பு இருக்குது. இது வந்து நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஒரு அம்சம். இந்த அறிவு இருக்கு. அப்ப அஜ்னபி மஹரமி அறிவு இருக்கணும். பிராக்டிக்கலா யார் அஜ்னபி யார் மஹரமின்னு விளக்கம் இருக்கு. இந்த குர்ஆன் சுன்னத் மட்டும் பாடமாக்கி அஜ்னபி மஹரமி விளக்கம் தெரிஞ்சிடாது. ஏன் இந்த யார் பால்குடி சகோதரன் தெரிஞ்சுக்கணும். குர்ஆன் வசனம் முழுசா பாடம் தான், யார் யார் பால்குடி சகோதரன் தெரியாண்டா அது என்ன பிரயோசனம் இல்லை. அதுவும் என்ன செஞ்சுக்க நமக்கு தெரிய வேண்டும். அடுத்ததாக வந்து அதே போலதான் என்ன, இரண்டாம் திருமணமாக முடிக்கக்கூடிய ஒருவர் வந்து அந்த பெண்ணுடைய சாட்சியை முடிக்கக்கூடாது, மாமியை முடிக்கக்கூடாது, பெரியம்மா முடிக்கக்கூடாது நம்ம படிக்கிறோம். அப்ப இந்த சட்டமும் தெரிஞ்சாதான் என்ன செய்யாது, அது நடக்காது. மறுமணம் என்ற பேர்ல இதையும் என்ன செஞ்சிடலாம், நமக்கு அறிவில்லாதனாலே நம்ம வந்து இந்த பேச்சுவார்த்தையில ஈடுபட்டு விடலாம். அப்ப எனவே திருமண பேச்சுவார்த்தைக்கு தடை அப்படி என்ற ஒரு பகுதி இருக்குது. அது யாருன்னா மஹரமானவர்கள் திருமண பேச்சுவார்த்தையில ஈடுபடக்கூடாது. அடுத்ததாக வந்து அதாவது சில திருமண பேச்சுவார்த்தையில ஈடுபடக்கூடாதுன்னு சிலர் விளங்கி வச்சுக்கிறாங்க. ஆனா அது மஹரமுக்குள்ள வராது. அது நம்ம அஜ்னபி மஹரமில சொன்னோம். ஆனாலும் குர்ஆன் இந்த இடத்துலயும் சொல்லணும் என்பதனால சூரா அஹ்ஸாப் 50 வசனத்துல வருது, யா அய்யுஹன் நபி, நபியே, இன்னா ஹலல்னா லக அஸ்வாஜக அல்லாத்தி ஆதைத உஜூரஹுன்ன, நீங்க மகர் கொடுத்த அந்த பெண்களை உங்களுக்கு நாம் ஹலாலாக்கி இருக்கிறோம், உங்களோட மனைவிமார்கள் உங்களுக்கு ஹலால். வமா மலக்கத் யமீனுக், உங்களது வழக்கரம் சொந்தமாக்கி கொண்டவர்கள். மிம்மா அஃபா அல்லாஹு அலைக், அல்லாஹ் உங்களுக்கு ஃபை ஆக தந்தவைகள் யுத்த காலத்துல. வபனாதி அம்மிக், உங்களது பெரிய தந்தை சிறிய தந்தையுடைய மகள்மார்கள் உங்களுக்கு ஹலால். வபனாதி அம்மாதி, உங்களது சின்னம்மா பெரியம்மாவுடைய மகள்மார்கள் உங்களுக்கு ஹலால். வபனாதி ஹாலிக், உங்களது தாயுடைய அதாவது சகோதரர்களுடைய பெண்மக்கள் உங்களுக்கு ஹலால். வபனாதி ஹாலாத்தி, உங்களது என்னது தாயுடைய சகோதரர்களுடைய பெண்மக்கள் உங்களுக்கு ஹலால். அல்லாஹ் இதை குறிச்சு சொல்றான். இதை என்ன செய்யறான், குறிச்சு. இதெல்லாம் நம்ம ஹராமடு விளங்கின பாட்டியல் இருக்குதே, அதனால என்னமோ அல்லாஹ் தஆலா ஹலால்ன்னு அதை என்ன செய்யறான், குறிச்சி அல்லாத்தி ஹாஜர்ன மஅக், அவங்க உங்களோட ஹிஜ்ரத்து செய்திருந்தால், அது என்ன எல்லாரும் மக்கால இருந்தவங்களே, எல்லாருமே மக்கால இருந்தவங்க. ரசூலுல்லாஹ் அவங்களுக்கு சொந்தம் என்று மதீனால வரணும்னா ஹாஷிம்ல தான் வரும்.
ரசூலுல்லாஹ்வுக்கு சொந்தம் என்று வரணும்டா ஹாஷிம்ல தான் என்ன செய்யும் வரும். ஹாஷிம்ல இருந்து வந்தா தான் ரசூலுல்லாஹ்வுக்கு சொந்தம் என்று என்ன செய்யும் வரலாறுக்குள்ள போவானா, ஹாஷிம்ல தான் சொந்தம் என்று வரும். சரியா? அப்ப எனவே அந்த அடிப்படையில ஹாஜர்ன மாக்கன உங்களுக்கு ஹிஜ்ரத் செய்து வந்தவர்கள். அப்போ மதீனாவுடைய சொந்தம் என்று ரசூலுல்லாஹ்வுக்கு இல்ல, ஹாஷிம் அல்ல, ஹாஷிம் வழியா இல்லாம மக்காலிருந்து வந்தவர்கள் தான் என்ன அதாவது இருக்கிறார். அதனாலதான் ஹாஜர்ன மாக்கு உங்களோட வந்தவர்கள். அல்லாஹ் மிச்சம் திட்ட தெளிவாக பெரிய தந்தை சிறிய தந்தையுடைய பெண் மக்கள், அதே போல என்னது உங்களுடைய தாய் வழி அதாவது மாமாவுடைய அந்த பெண் மக்கள், அதே போல என்னது உங்களுடைய சின்னம்மா பெரியம்மாவுடைய அதாவது சாட்சி சின்னம்மா பெரியம்மாவுடைய பெண் மக்கள், இவங்க எல்லாம் உங்களுக்கு ஹலால் ஆக்கி இருக்கிறோம் அல்லாஹ் தஆலா சொல்றான். எனவே இதை மஹரம் லிஸ்ட்ல என்ன செஞ்சிடக்கூடாது, சேர்த்துடக்கூடாது என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும்.